தனக்காக கடன் வாங்குவதோ அல்லது மற்றவர்களுக்காக கடன் வாங்கி மாட்டிக்கிட்டு நீங்கள் முழிக்கிற பாடு ரொம்ப ரொம்ப கஷ்டம். விருச்சிக ராசிக்காரங்க யாராச்சும் ஒரு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நூறு நபர்கள் இருக்காங்க அப்படின்னா அந்த நூறு நபரில் தொண்ணூற்றி மூணு சதவீத நபர்கள் கடன் சுமையில் மாட்டியிருப்பாங்க. இதுக்கான காரணம் என்னென்னா, இவங்களுடைய அவசரமான ஒரு திட்டம் ஒன்று, இவங்க இவங்களுக்காகவே திட்டமிட்டு அவசரப்பட்டு முடிவெடுத்து செஞ்சதாக இருக்கும். உங்கள் நீங்களே உங்களுக்காக செஞ்ச ஒரு திட்டமாக இருக்கும். அல்லது மற்றவர்களுக்காக நீங்கள் அவசரப்பட்டு போய் ஒரு வாக்கு கொடுத்தோங்கிறக்காண்டி போய் மாட்டிக்கிட்ட திட்டமாக இருக்கும். இதனால தான் கடன் வந்து அதிகமாக நம்மளுடைய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு வந்திருக்கும். அப்போ இந்த கடன் சுமையிலிருந்து மீளுவதற்கான ஒரு முயற்சி எடுக்கக்கூடிய ஒரு மாதம்தான் இந்த மாதம். இந்த புரட்டாசி மாதத்தில் நீங்கள் உறுதியாக கடன் சுமையிலிருந்து மீள்வீர்கள். புதிய கடன் வாங்குவதற்கான முயற்சிகளை